சார் வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். திரும்பி வர்றப்ப மற்ற முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் காரில் அனுப்பிவிட்டு, பாதுகாப்பு வாகனங்களையும் அனுப்பிவிட்டு, முகத்தில் கர்ச்சிப் மூடி போட்டு மூடிக்கொண்டு தனியாக ஒரு காரில் ஒரு வெளில வந்திருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன நடந்ததாம்?
எடப்பாடி பழனிசாமியை யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அவரை பற்றி நக்கல் அடிக்கிறதாகட்டும் நையாண்டி பண்ணுறதுனாலையோ அவர் வந்து பின்னடைவை சந்திப்பார்னு சொல்ல முடியாது. அவருடைய சில நடவடிக்கைகளால் அவரோட கிராப்பிங் டெண்டலிட்டி, அபகரிக்கும் தன்மை, அதில் தான் அவர் கீழே போகிறாரு. எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் என் ஜாதிக்கு போடு, எல்லாம் என் குடும்பத்துக்கு போடு, எல்லாம் எனக்கு போடு அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் அவர் ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்கினார். அதில் 13% வாக்கு குறைஞ்சார். இப்போ 20% வாக்கை மதித்து இவரை பிஜேபி சேர்த்துருக்குறாங்க. பாஜகவின் வாக்கு பலம் 11.4. இந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை இந்த ஷீட் ஷேரிங்கில் தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக, தன்னால் இந்த கூட்டணி உடஞ்சதுங்கிற பேரை வரக்கூடாதுங்கிறதுக்காக எடப்பாடிக்கு நல்ல கூட்டம் கூடுது, எடப்பாடி முதல்வர் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் சீட் ஷேரிங்கில் பாஜகவை ஏமாத்ததுக்கு எடப்பாடி சரியாக திட்டம் போடுறாரு. அவர் மற்ற இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். அவருக்கு லாபத்துக்கு தான் தெளிவாக இருப்பார். அப்போ பிஜேபி சீட் ஷேரிங்கில் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல தான் அண்ணாமலை மட்டும்தான் அங்கே உறுதியாக இருக்கிறாரு. மற்றவங்களாம் 4 பேர் ஸ்டாலின் மேலே உள்ள எதிர்ப்புலையும், 4 பேர் தனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதுங்கிற எண்ண ஓட்டத்திலையும், பாஜகவுக்கு ஏதோ ஒரு கூட்டணி ஏதோ ஒரு சீட்டு இருந்தால் போதுங்கிற தன்மையில போகிறாங்க. இவங்களை பயன்படுத்தி பாஜகவை தமிழ்நாட்டில் பலத்துக்குரிய சீட்டை வாங்க விடாமல் பண்ணுறதுல எடப்பாடி சமர்த்தர். அதற்காக எந்த வேடத்தையும் எப்படி வேணாலும் போடுவார். அவர் வேடம் போட்டதுனால, அவர் விமர்சனம் பண்ணுறதுனால எந்த பயனும் வர போகிறதில்ல. மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் அவர் பாஜகவுக்கு என்ன சீட்டு கொடுக்க போகிறாரு, அவரை செக் பண்ணி அவரை கவுண்டர் பண்ணதுக்கு அண்ணாமலை சின்ன கவுண்டரால தான் முடியும். அவர் தலைவர் பதவியில் இல்லைனாலும் அவர் அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு பாஜகவுக்கு பலத்துக்கான சீட்டை வாங்குறதுல உறுதியாக இருக்கிறாரு. அதனால தான் அவர் தனி கட்சி தொடங்கிட்டாருன்னா தமிழக பாஜகவோட அண்ணாமலை கட்சி பெருசாயிரம்னு பிஎம்ஓல ஒரு செய்தி வரவும் தான் பிஎல் சந்தோஷை விட்டு அவரை சமாதானப்படுத்தியிருக்காங்க. கூட்டத்துக்கு வராதவரை கூப்பிட்டு நீங்கள் தான் தமிழக பாஜகவின் முகம் வாங்கன்னு கூப்பிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிற செய்திருக்கிறாங்க. அவர் என்ன கண்டிஷன் வைக்கிறாருன்னா, ஏன் நான் எடுத்த ஓட்டு 11.4, எடப்பாடி எடுத்த ஓட்டு 19.4, 20 10, 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டாவது கண்டிப்பாக வாங்கணும். இதுக்கு கீழே வாங்கினா இந்த கூட்டணி மட்டுமில்லை, பாஜகவும் இங்கே காலி ஆயிரும். நானும் அவரும் இந்த இடத்துக்குள்ள அதை ஏற்றுக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார். ஸோ இதுதான் இங்கே இடத்துக்குள்ள மெட்டீரியல். என்ன நடித்தாலும் என்ன உருண்டாலும் என்ன புரண்டாலும் அந்த சீட் ஷேரிங் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில எப்படிங்கிறதான் மெட்டீரியல். ஸோ இந்த விஷயங்களை இப்படி சொல்றது, இதில் அவர் அப்படி வந்தார் இப்படி வந்தாருங்கிறதெல்லாம் ஏமாறக்கூடிய ஆள் இல்லை Raveendran Duraisamy. One must be very alert in politics. மோடியை ஏமாத்ததுக்கு இவர் என்னென்னலாம் டகால்ட்டி பண்ணுவாரோ அவ்வளோத்தையும் பிஎம்ஓவுக்கு நாம ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஹோம் மினிஸ்டருக்கு ரிப்போர்ட் பண்ணுறோம், நட்டா சந்தோஷுக்கு பண்ணுறோம். சந்தோஷ் அதை நம்மளோட கருத்துக்களை இப்போ வந்து சரியாக தான் இருக்குங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த அரசியல் நகர்வுங்கிறது சீட் ஷேரிங் எப்படி இருக்கணும், அதுதான் இப்போ முக்கியமான இது. ஏற்கனவே தமிழிசைக்கு வந்து 5 சீட்டை கொடுத்து தூத்துக்குடிக்கு தள்ளி விட்டுட்டார் கில்லாடி. சட்டமன்ற தேர்தலில் பாமக கோவிச்சுக்கிடுவாங்கன்னு சொல்லி 20 சீட்டு கொடுத்து காலி பண்ணிட்டாரு. இப்போ 11.4% ஓட்டு. இவர் கன்னியாகுமரியில் சீமானு கீழே 4வது போயிருக்கார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன சீமானு கீழே 4வது போயிருக்கார். அங்கே என்னையா முக்குலத்தோரா இருக்கிறாரு, அப்போ அங்கே மட்டும் உங்களுக்கு ஓட்டு வேண்டாமா? பாஜகவுக்கும் தாளிங்க நாடாருக்கு வருது பாரத ரத்னாவும் தாளிங்க நாடாருக்கு நினைவு போட்டக்கூடிய அளவுக்கு எதுவும் செய்ய வேண்டியதானே? ஓவரா ஒரு ஜாதிக்கு ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருந்தா பிற ஜாதிகள் அது கவுண்டர் போலரைசேஷன் வரும். அது நிச்சயமா வந்து நீங்க பண்ணக்கூடிய ஜாதி அரசியல் வந்து நாடார்கள் எதிர்ப்பாங்க, முத்தரையர்கள் எதிர்ப்பாங்க, யாதவர்கள் எதிர்ப்பாங்க, உடையார்கள் எதிர்ப்பாங்க, தேவேந்திர குல வேளாளர் எதிர்ப்பாங்க. தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இதற்கான பதிலை சொல்லியே ஆகணும். ஏற்கனவே இவர் கட்சி எடுத்த ஓட்டை விட சீமான் வந்து 30,000 ஓட்டு மதுரை டு கன்னியாகுமரி வரை எடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, அது பார்லிமெண்ட் இது அசம்பிளின்னு சொல்லி சீட்டை குறைக்க பார்ப்பார். இவர் வந்து அந்த மதுரை ஏர்போர்ட் விஷயத்துல நிச்சயமா சீமான் கிட்ட கடுமையா அரசியல் ரீதியா மரண அடி வாங்குவார். அரசியல் ரீதியா சீமான் பாண்டிய நெடுஞ்செழியன் வச்சது நாடார்களை ஏத்துக்கிறாங்க, முத்தரையர் ஏத்துக்கிறாங்க, யாதவர் ஏத்துக்கிறாங்க, செங்குந்தோர் ஏத்துக்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர் ஏத்துக்கிறாங்க, உடையார் ஏத்துக்கிறாங்க. தேவர்களும் கூட சீமானை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. சண்டை வரக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் எடப்பாடி எடுக்கிறான்னு தான் தேவர்களும் சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்துல பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை சீமான் சொல்றது சீமானுக்கு பெரிய கெயினை கொடுக்கும். அதே மாதிரி பாரத ரத்னாவுக்கும் என் பாட்டன் பாரதிக்கு ஏன் இன்னும் பாரத ரத்னா இல்லைன்னு சீமான் கேட்குறாப்புல, என் பாட்டன் வஉசிக்கு ஏன் பாரத ரத்னா இல்லைன்னு கேட்குறாப்புல. ஸோ இந்த இடத்துக்குள்ள too much of appeasing one caste will trigger counter polarisation mobilisation among other caste. ஐயா முத்துராமலிங்க தேவர் வள்ளலாருக்கு இணையானவர், அதுக்குள்ளெல்லாம் நம்ம வரல. பட் நீங்கள் வந்து உங்கள் அரசியலுக்காக தென் மாவட்ட மக்களின் உணர்வை வந்து ஒரு விதமாக தெற்றி திரிச்சு ஜாதி அரசியல் எடப்பாடி பழனிசாமி பண்றது அவருக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும். தென் மாவட்டத்தில் மேலும் அவர் பலகீனம் அடைவார். ஏற்கனவே நாம் தமிழரோட 30,000 ஓட்டு அவருக்கு கம்மி. அறிவு நாணயம் உள்ள அரசியல் விமர்சகர்கள் யாருமே இதை மறைக்கிறாங்க. அறிவு நாணயம் உங்களுக்கு இருக்கான்னு தான் கேட்குறேன். அது இந்தியா டுடே மணி போன்றவங்களாம் இதை பார்த்து சொல்லணும். நாளைக்கு உள்ளதை நீங்க என்னன்னு சொல்லுங்க. நடந்த விஷயத்துல அறிவு நாணயம் மற்று யாரும் இருக்கக்கூடாது. அப்போ இந்த அரசியல் இதுவும் தவறு, இதையும் நீங்க சுட்டி காட்டி பேசணும். ஸோ பக்கா ஒரு ஜாதி அரசியலை எடப்பாடி பண்றாரு. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுகன்னு ஊடகத்துல பேசுறாங்க. இந்த அரசியலால தான் எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்கள்லையும் சரி மற்ற பகுதியிலும் சரி கீழே போயிருக்கிறாரு. பிஜேபி இவரோட சேர்ந்து இந்த அரசியலை பண்ணுனா தென் மாவட்டத்தில் பிஜேபி மிக மோசமாக தோக்கும். இந்த கம்பைன் ஸ்ட்ரென்த்தோட திருநெல்வேலியில் 10% அடியாகும், ராமநாதபுரத்தில் 10 அடியாகும், தூத்துக்குடியில் 10-15 அடியாகும். இந்த மாதிரி ஒரு பெரிய பின்னடைவை அதிமுக பாஜக அணி சந்திக்கும். ஏற்கனவே திராவிடத்துக்கிட்ட பாஜக கீழே போனதுலையும் ஈரோடு கிழக்குல நிற்காததுலையும் சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பொன்னு திமுக அதிமுக ஸ்ட்ராங்கா ஏற்று நிற்கக்கூடிய சீமானுக்கு இது ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். ஆல்ரெடி எடப்பாடியோட 30,000 ஓட்டு தென் மாவட்டத்தில் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராட்டு சீமான் இருக்கிறாரு. மதுரை டு கன்னியாகுமரி வரை இதான் நிலைமை. ஏன் விளவங்கோட்டில் 4வது போனீங்களே, அதை செட்ரேட் பண்ணதுக்கு ஒன்றும் செய்ய மாட்டீங்களா? அது அதுக்கு அது அது தேவையில்லையா? அவங்களுக்கெல்லாம் ஓட்டு இல்லையா? நாடாருக்கு ஓட்டு இல்லையா? முத்தரையருக்கு ஓட்டு இல்லையா? யாதவருக்கு ஓட்டு இல்லையா? தேவேந்திர குல வேளாளருக்கு ஓட்டு இல்லையா? என்ன ஒரு ஜாதியை மட்டுமே அப்பீஸ் பண்ணி ஜாதி அரசியல் பண்றீங்க? இது உங்களுக்கு பெரிய பின்னடைவை கொடுக்கும். இதே மாதிரி தான் வடக்க முன்னாடி பண்ணாரு. ஒரு ஜாதிக்கு 10.5 கொடுத்தாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது தென் மாவட்டத்தில் முக்குலத்தோருக்குள்ள பாதிப்புக்கு பெரிய அடியை கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு இங்க கடலூர்ல சொல்லும் போது 10.5 கொடுத்தேன், 10.5 தருவாங்கிறாரு. அதே அவர் வந்து திருச்சியில போய் 10.5 எனக்கு கிடையாதுங்கிறாரு. மொத்தத்துல முழுக்க முழுக்க யாருக்கும் நண்பகத்தன்மையற்ற ஒரு ஜாதி அரசியலை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருக்கிறாரு. பிஜேபி இந்த இவரோட இந்த பொல்லாத ஜாதி அரசியலுக்கு துணை போனா அவங்களும் அதுல பாதிக்கப்படுவாங்க. எல்லா ஜாதிக்கும் ஓட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் அப்பீஸ் பண்றது நிச்சயமா பல ஜாதிகளுக்கு கடும் எரிச்சலையும் கோபத்தையும் தமிழ் மண்ணில் ஏற்படுத்தி இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி இந்த நிகழ்வால எந்த ஒரு முக்குலத்தோர் ஓட்டையும் பெருசா எடுக்க போறதில்லை. ஆனா பிற ஜாதிகள் ஓட்டை மீண்டும் சொல்றேன், நாடார்கள், இந்து நாடார்கள், முத்தரையர், யாதவர், தேவேந்திர குல வேளாளர்னு மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டவங்கெல்லாம் சீமான் முதல்வர்னு ஓட்டு போடுறதுக்குள்ள ஒரு சூழ்நிலை வரும். அல்லது ஸ்டாலினு கூட அந்த ஓட்டு போகலாம். எடப்பாடி பழனிசாமியால பாஜகவும், எடப்பாடி பழனிசாமியால ஜாதி அரசியல்ல பாஜகவும் பெரிய நஷ்டம் அடையுது. நான் மோடிக்கே எழுதிட்டேன் இதை.
என்னோட ஆங்கில இது இன்னைக்கு எழுதிட்டேன், குருமூர்த்திக்கு சொல்லிட்டேன், அண்ணாமலைட்ட சொல்லிட்டேன். இது மோசமான ஒரு ஜாதி அரசியல் விளையாட்டு. இதை எடப்பாடி செய்யறதுக்கு படுதோல்வியை அவருக்கு மக்கள் கொடுப்பாங்க. எல்லா தரப்பு மக்களும் அவருக்கு அந்த படுதோல்வியை கொடுப்பாங்க. கொடுக்க செய்கிறது பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ், நேர்மறை சமூக நீதி பேசக்கூடிய நம்மளோட கடமை. அதை நம்ம செய்தே ஆகணும். எடப்பாடியோட இது விபரீத விளையாட்டு, தவறு. அது நான் என்னோட PDF communal politics in Tamil Nadu அதை சொல்லியிருக்கேன். Too much appeasement of one caste could spark counter mobilisation by other caste. மற்ற ஜாதிகள்லாம் கவுண்டர் மொபிலைசேஷன் ஆவாங்க. Too little to Nadars, all weather friends of BJP could not be tolerate. ஓட்டு போட்டது நாடார், ஓட்டு போட்டது தேவேந்திர குல வேளாளர்கள். நீங்க பண்ண அரசியல் மோசமான ஒரு ஜாதி அரசியலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. பாஜகவுக்கு இதை சொல்லியிருக்கிறேன். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சி, அவர் உரிமை. ஆனா மோசமான அரசியல் பின்விளைவுகளையும் படுதோல்வியும் அவர் சந்திப்பார். இது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அவர் மற்ற ஜாதிக்கெல்லாம் ஓட்டு இல்லை, மற்ற ஜாதியெல்லாம் ஏமாளின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. இவருக்கு சசிகலா ஓகே, அதை நம்ம மோசமாக சொல்ல விரும்பல. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா மீது மதிப்பு மரியாதை கொண்டவன் தான், வள்ளர் இணையானவர் தான். But appeasing one caste too much will trigger counter mobilisation among other caste. இதுதான் நடக்கும். இதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. 2026 இவரோட இந்த அரசியலுக்கு வந்து மிக மிக மோசமான அடியை எடப்பாடி வாங்குவார். டெஸ்பரேட்டா இருக்கிறாரு, எதை தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தவறான இதுகளை பண்றாரு. நான் லாஜிக்கலாக கேட்குறேன். சுப்பிரமணிய சாமி நீங்க ஆட்சியில் இருக்கும்போது கேட்டீங்கல்ல, அப்போ நீங்க எங்க போனீங்க? இப்படி பல விஷயங்களும் இருக்குது. 10.5லையும் இப்படிப்பட்ட வேலையை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. மக்கள் மத்தியில வந்து இது எல்லாருமே உணர்வாங்க. இது தவறான ஒரு அரசியல் பார்வைன்னு மக்களுக்கு தெரியும். நானே இது தவறுங்கிறதுலையும் பிற ஜாதிகளுக்கு வாக்கு இல்லைங்கிற மாதிரி அவங்கள புறக்கணிக்கிற ஒரு தன்மை இதில் இருக்குங்கிறனால தான் என்னோட கருத்தை ஆணித்தரமா பலமாகவே வைக்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் பேசுறாங்க, அமித்ஷாவுடன் சந்திப்பா, உட்கட்சி விவகாரங்கள் குறித்து பேசுறாங்களா, அதிமுக வந்து யாருக்கிட்டையும் தன்மானத்தை இழந்து நிக்காது, நானும் விட மாட்டேன், தன்மானத்தை இழந்து நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அமித்ஷாவே எது சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்ற அடிச்சுட்டு போறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் ஸ்ட்ராங்கான ஆளு தான். அவர் எதுக்கு லாபமோ அதான் பண்ணுவார். இப்போ கட்சியை காப்பாற்றினா போதும் தான் நினைக்கிறாரு. அல்லது முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னா, மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் பேருன்னெலாம் சொல்றது வந்து கட்சியில் அவரோட கூடிய தேவர்கள் வந்து இவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள அப்பீஸ் பண்ண சொல்றாரு. அதில் மற்ற ஜாதிக்காரனுக்கும் ஓட்டு இருக்கு, மற்ற ஜாதிக்காரன்லாம் ஏமாளி இழிச்ச வாயம் இல்லைங்கிறத நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போவோங்கிறதெல்லாம் அவர் உணரலை. நம்ம கடமை அதுதான், அதை நம்ம கொண்டு போய் தான் தீரணும். எல்லா ஜாதிக்கும் ஓட்டு இருக்கு, எல்லா ஜாதிக்கும் கோரிக்கைகள் இருக்கு, எல்லா ஜாதிக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஜாதியை மட்டும் அப்பீஸ் பண்றது ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லைங்கிறதான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட நம்ம சொல்றோம். இதுல இவர் வந்து முழுக்க பிளே பண்றது கட்சியை கைப்பற்றுறதுக்கும் கட்சி தன் கண்ட்ரோலில் இருக்குன்னு தான் பிளே பண்றார்.
அப்போ ஒருங்கிணைப்புன்னு அமித்ஷா அறிவுறுத்தினாலும் எடுத்துக்க மாட்டாரா?
ஒருங்கிணைப்பு அது இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இது எடப்பாடி கட்சி, அதை மேலும் பலகீனப்படுத்துவார்.
செங்கோட்டையன் பேசியது, செங்கோட்டையன் மீண்டும் அமித்ஷாவை சந்தித்தது, அதனுடைய பின்னணி என்ன?
செங்கோட்டை மீண்டும் அமித்ஷாவை சந்திச்சதுனால தான் இவர் அமித்ஷாவை சந்திக்க போனார்.
செங்கோட்டையன் அழைத்து போனாரா இல்ல இவரா போய் பார்த்தாரா? அழைக்கப்பட்டு போனாரா?
செங்கோட்டையன் பார்த்ததுனால தான் இவர் திரும்ப போய் பார்க்குறார்.
இல்ல செங்கோட்டையனை அவர்களாக அழைத்தார்களா, இவரா போய் பார்த்தாரான்னு கேட்டேன்.
இல்லை, அதில் செங்கோட்டையன் பார்த்ததுக்கு அவங்க ஃபோட்டோ போடலை. இவர் பார்த்ததுக்கு ஃபோட்டோ போட்டால் இவருக்கு 20% வெயிட் கொடுக்காங்கன்னு தான் அர்த்தம். நம்ம தப்பாக சொல்லி ஏமாறக்கூடாது.
இப்போ ஓபிஎஸ்ஓ
அவர் இந்த ஏர்போர்ட்டு பாரத ரத்னாலாம் விபரீத விளையாட்டு, இதுக்கு வந்து பல இது வரும். அவர் பாரத ரத்னா கேட்கறதுக்கு தப்பு இல்லை, மற்ற தலைவர்களும் கேட்பாங்க. அது பெரிய பிரச்சனையை தான் அவர் பண்ணுங்கிறதான் என்னோட கருத்து.
இல்ல இன்னொரு விஷயம், எதுக்காக முகத்தை மூடிக்கிட்டு போனார் எடப்பாடி பழனிசாமி?
முகத்தை மூடிட்டு போனது அது எனக்கே புரியலை, தேவையில்லை. ஓப்பனாட்டே போயிட்டு இருக்கலாமே.
மற்ற முன்னாள் அமைச்சர்களோட ஒரு மீட்டிங், தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஒரு மீட்டிங்.
முன்னாள் அமைச்சரோட ஒரு மீட்டிங், எடப்பாடியோட பொண்ணு மீட்டிங்னா எடப்பாடி கூட உள்ள மீட்டிங் தான் ஒருத்தான மீட்டிங். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. நம்ம கணக்கு சீட் ஷேரிங்கில் அமித்ஷா ஏமாந்துடக்கூடாது.
இல்ல சீட் ஷேரிங்னா என்ன சீட்? வழக்கமா கொடுக்கறதா எடப்பாடி பழனிசாமி கொடுக்க போறாரு. பாஜகவுக்கு என்ன லிமிட்டோ, போன டைம் 20 என்னமோ கொடுத்தாங்க, அது மாதிரி கொடுக்க போறாங்க. இதுல என்ன?
11.4% வாக்கெடுத்தார். அப்போ 2.7% வாக்குக்கும் 11.4க்கும் வித்தியாசம் இல்லையா? அண்ணாமலைக்கு உழைப்புக்கும் அவருடைய இதுக்கும் தமிழக பாஜகவின் வாக்காளர்களின் தொண்டர்களின் அபிமானம் பெற்ற அண்ணாமலையோட உழைப்புக்கு வந்து மரியாதை இல்லையா? அப்போ அண்ணாமலை வாங்கின வாக்கெல்லாம் வந்து வேண்டாமா? அது அந்த வாக்கெல்லாம் வரணும்னா 60 சீட்டாவது கொடுத்தாகணும்.
கூட்டணியா வாங்கினது சார்.
கூட்டணியாக வாங்கினது 18% மார்ஷல், தாமரையில் வாங்கினது 11.4 மார்ஷல்.
இல்ல அதுலயுமே நின்னவங்க எல்லாம் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்.
சரி, அதே மாதிரி பாஜக ஓட்டு மற்றவங்களுக்கு விழுந்திருக்கும், அதான் கணக்கு. அதே மாதிரி இவருக்கும் தேமுதிக ஓட்டு விழுந்திருக்கும், புதிய தமிழகம் ஓட்டு விழுந்திருக்கும்னு சொல்லும்போது இவர் அதிமுக கேண்டிடேட் எடுத்த ஓட்டை தான் நம்ம சொல்கிறோம். அதான் அமித்ஷா 21ன்னு சொல்கிறாரு. இந்த முபாரக் எடுத்த ஓட்டையும் கிருஷ்ணசாமி எடுத்த ஓட்டையும் சேர்த்து சொல்கிறாரு.
அப்ப எத்தனை சீட்டு தான் பாஜக எதிர்பார்க்குது? என்னதான் டிமாண்ட் அதுல?
பாஜக வந்து 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை எதிர்பார்க்குறாங்க.
2 ரெட்டலைக்கு ஒரு தாமரையா? லாஜிக் படி இது ஏற்கத்தக்கதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
20% அவர், 11.4% தாமரை.
சார் இந்த எலெக்ஷன்ல சார் 20%.
இந்த எலெக்ஷனில் தான் 4வது போயிருக்கிறாரு. இந்த எலெக்ஷனில் தான் புதுச்சேரியில் 4வது போயிருக்காரு. இந்த எலெக்ஷன்லாம் டெபாசிட் போனனால முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னா, முத்துராமலிங்க தேவருக்கு மதுரை ஏர்போர்ட்டுன்னு கான்ட்ரவர்ஷியல் விஷயங்களெல்லாம் பண்ணுறாரு. பாரத ரத்னா கேட்கறது மற்ற தலைவர்களும் கேட்கலாம், இவரும் கேட்கறது வந்து இந்த டெபாசிட் போனனால தான் கேட்குறாரு.
ஒருவேளை ஒருங்கிணைஞ்சிட்டா அப்படி கேட்க முடியாதுல்ல. ஒருங்கிணையாத அதிமுக தான் இந்த பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. ஒருங்கிணைஞ்சிட்டா
ஒருங்கிணைதுக்குள்ள வாய்ப்பு இல்லை மார்ஷல்.
ஏன் இப்படி சொல்றீங்க சார்?
ஓபிஎஸ் ஆல்மோஸ்ட் ஸ்டாலினை பார்த்துட்டாரு. டிடிவி எடப்பாடியை சிஎம்மா சொல்ல மாட்டேங்கிறாரு. எப்படி ஒருங்கிணையும்? டிடிவி அடிச்சு விளையாடுறாரு.
ஒவ்வொரு இதுலையும் பின் பாயிண்டா எடப்பாடியால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அடி பின்னி எடுக்கிறாரு டிடிவி. என்ன கூட விமர்சனம் பண்ணியிருந்த மாதிரி தெரிஞ்சது. பாண்டே விமர்சனம் பண்ணியிருந்தாரு, அது அவர் உரிமை. நாங்கள் டிடிவி விமர்சனம் பண்ணும்போது டிடிவியும் மற்றவங்களை விமர்சனம் பண்ணதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. அது ஜனநாயக உரிமை. அது
இதுல இன்னொரு விஷயம், பாஜக இனி உட்கட்சி விவகாரங்களில் தலையிடவே இடாதா? தலையிட்டு தோற்று விட்டதா?
என்ன தலையிட்டு என்ன ஆக போகுது? பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அவர் விட்டுட்டு போயிட்டாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அவரை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியல பிஜேபி. ஒழுங்கா எடுத்த ஓட்டுக்குள்ள சீட்டை, அண்ணாமலை எடுத்த ஓட்டுக்குள்ள சீட்டை வாங்குவாங்களா பிஜேபிங்கிறத நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
இல்ல அந்த அளவுக்கு
நீங்கள் பிஜேபி அப்படி, மற்றவங்கெல்லாம் பிஜேபி அவர் அப்படி பண்ணிடும் இப்படி பண்ணிடும்னு மற்ற இதில் நீங்கள் வாரீங்க. நான் பிஜேபி ஒரு ஏமாற்றி சாத்திட்டு போயிடுவார் அப்படின்னு நான் மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு நான் அண்ணாமலைக்கு உழைப்புக்குள்ள சீட்டு கிடைக்கணும்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். மோடி, சந்தோஷ், நட்டா, அமித்ஷா எல்லாத்துக்கும் அதை வற்புறுத்திட்டு இருக்கிறேன் நான். அதே மாதிரி ஜாதி அரசியலும் கவுண்டர் போலரைசேஷன் வரும், மற்ற ஜாதி ஓட்டெல்லாம் இல்லாமல் போயிருமியான்னு அதை திரும்ப திரும்ப நீங்கள் ஃபூலிஷ் ஸ்ட்ராட்டஜி பண்ணாதீங்கிற அளவுக்கு அதை சொல்கிறேன். வார்த்தையே கடுமையான வார்த்தை, ஃபூலிஷ் ஸ்ட்ராட்டஜி. எல்லா ஜாதிக்கும் அரவணைச்சு எல்லாரையும் மதித்து கொடுக்கறது தான் சரியான வியூகம். இது வந்து ஒரு சமூக நீதி பார்வைக்கு முறை சரியானதல்ல.
இல்ல அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான லீடராக இருந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுக்கு கூட கட்டுப்பட மாட்டேன், அமித்ஷாவுக்கு கூட கட்டுப்பட மாட்டேன்.
என்னைய கட்டுப்பட்டார் பாஜகவுக்கு, என்னைய கட்டுப்பட்டார். 20 சீட்டு கொடுத்தாரு, 5 சீட்டு கொடுத்தாரு. நகர சபையில் உள்ளாட்சியில் உடைச்சிட்டு போனார். இப்போ உடைச்சிட்டு போயிருக்காரு. அவர் என்னைய கட்டுப்பட்டார். அவர்கிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிறதான் நம்ம பார்வை.
இல்ல வழக்கமா எடப்பாடி பழனிசாமி நீங்க விமர்சிப்பீங்க, இன்னைக்கு ரொம்ப தூக்கி வச்சு பேசுற மாதிரி தெரியுது.
இல்லை அலர்ட்டாக இருக்கணும்னு நான் பார்க்குறேன். ஏமாந்துடக்கூடாதுன்னு பார்க்குறேன். மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏன் உள்ள வாராருங்கிறத பாஜக அதை பரிசோதனை பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.